அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இறைவன் வரையும் ஓவியம் இரநூத்தி இருபதாவது நாள். நண்பர்களே பாருங்கள் நம்மளோட ஓவியம். இன்றைக்கி ரொம்ப லேட்டாக எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் மழை பெஞ்சனால இவ்வளோ நேரம் சூரியன் கண்ணுக்கு தட்டுப்படல. ஆனால் இன்றைக்கி இப்போ வந்துட்டார். ஆனால் சரியான கோவத்தில் இருக்க மணிக்கு இப்போ சுட்டு எதிர்க்கிறாரு. மணி ஒம்பதாயிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால் பயங்கரமான நல்லா அவர் தக தக தகன்னு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு. பாருங்க, அருமையாக வந்திருக்காரு. மேகங்கள் கொஞ்சம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம தென்னை மரத்தை பார்த்தோம்னா கெட்ட தலைமுறையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கவே நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இறைவன் வரையும் ஓவியம் இன்றைக்கி கொஞ்சம் லேட்டு இருந்தாலும் பரவாயில்ல, ரசிக்கிற அளவுக்கு தான் இருக்குது. நல்லா கூலிங்காக இருந்ததுக்கு அதுக்கும் நேற்றுக்கு இன்றைக்கி வெயிலுக்கு நல்லா இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Thank you. நாளைக்கு வேறு ஒரு நல்ல ஓவியத்தோடு சந்திக்கிறேன்.